வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் விதிக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனிபகவானுடைய மாற்றம் வாழ்க்கையில் உங்களுக்கு முக்கியமாக ஐந்து விஷயத்தை மாற்றப் போகிறது. ஆம், மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்குரிய மாற்றம்தான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். சனிபகவானுடைய நட்சத்திர பயிற்சியின் மூலமாக நடக்கப் போகின்ற ஐந்து விதமான மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, மீன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் வீடான கும்பத்துல சனி அமர்ந்திருக்கிறார். அப்படி அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் சதய நட்சத்திரத்துல இருக்கிறார். அவர் செப்டம்பர் முடிவுக்கு பின்னாடி புரட்டாதி நட்சத்திரத்துல அடியெடுத்து வைக்க போறார். புரட்டாதி நட்சத்திரம் என்பது குரு பகவானுக்குரிய நட்சத்திரம். சுப கிரகத்தினுடைய காலில் நிதிக்காரகன் மாறுகின்ற பொழுது சுபகாரியம் தடையின்றி நடக்கும். குறிப்பா அந்த குரு பகவான் உங்களுடைய மீனத்திற்கு மூன்றாம் வீடான ரிஷபத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ கண்டிப்பா ஒரு ஐந்து விஷயம் நடக்க போகுது, ஐந்து விஷயம் மாறப்போகுது. அதுல முதலாவது விஷயமாக கூட பிறந்த சகோதர சகோதரிகள் வழியில் உங்களுக்கு ஏதாவது காரியங்கள் நடக்க வேண்டியிருந்தால் அந்த காரியம் நடக்கும். அவங்களுக்கு ஒரு திருமணம் அல்லது அவர் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம், அல்லது அவர்களே உங்களுக்கு பல காரியத்தில் தொல்லைகளாக தொந்தரவாக இருந்தால், சொத்து பிரச்சனைக்கு காரணமாக இருந்தால், அல்லது உங்களுக்கு அவர்கள் விரோதியாகவோ எதிரியாகவோ இருந்தால் அந்த அவர்கள் மூலம் ஏற்பட்ட அந்த பிரச்சனை மாறும். இரண்டாவது, சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் மத்திய அரசாங்க வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கும், கல்வித்துறை, பேங்க் துறை, இந்த இரண்டு துறைகளிலும் நீங்கள் கொடிகட்டி பறப்பதற்கும் அந்த வேலை துறைகளில் வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்பு அதிகம். அந்த வேலை ரீதியாக மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. மூன்றாவது, நிச்சயமா தனக்காரகன் மூன்றில், தனக்காரகனுடைய காலில் விதிக்காரகன் பன்னிரெண்டுல. ஏற்கனவே ஒரு தொழிலில் நீங்க முதலீடு பண்ணியிருப்பீங்க, ஒரு சொத்துல நீங்க முதலீடு பண்ணியிருப்பீங்க, ஏற்கனவே ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துருந்துருப்பீங்க. அப்படிப்பட்ட பண ரீதியான முதலீடு, சில பேரிடம் கொடுத்த பணம், அப்படிப்பட்ட அந்த பணமானது இரண்டு மடங்காக திருப்பி கிடைக்கக்கூடிய தருணம் இது. நான்காவது, கண்டிப்பா தொழில் ரீதியான மாற்றங்கள் உண்டு, தொழில் ரீதியான வா லாபங்கள் உண்டு. புதிய தொழில் தொடங்குறதுக்கு சரியான ஒரு காலகட்டம் இது. மேலும் ஐந்தாவதாக, வீடுன்ற ஒரு பிரச்சனை கண்டிப்பா வீடு, வெளிநாடு, மாமியார் வீடு, இந்த மூன்று ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி இந்த மூன்றும் வழிவிட்டு விலகும். ஸோ கண்டிப்பா மீனராசியில் பிறந்த ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டு பிரச்சனை தீரும், மாமியார் வீட்டு பிரச்சனையும் தீரும். அதே போல் மாமியார் வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகங்களும் உண்டு. அதாவது பெண்களாக இருந்தால் திருமண பாக்கியம் நடக்கும் என்று சொல்கிறேன். அதே போல் வெளிநாடு யோக வாய்ப்பும் உண்டு. வெளிநாட்டு தொடர்புடைய கம்பெனி வேலை அல்லது தொழிலோ கண்டிப்பாக அமையும். ஸோ இப்படிப்பட்ட ஐந்து ரீதியான மாற்றங்களை சந்திக்கும் மீனராசியில் பிறந்த நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஏழரை சனி தொடர்ந்து கொண்டிருப்பதால் சனிபகவானுடைய வழிபாடு தவறாம பண்ணுங்க. அமாவாசை மற்றும் சனிக்கிழமை என்று காக்கைக்கு எள்ளு சாதம் வைப்பது மிகுந்த நன்மையை உங்களுக்கு பயக்கும். ஊனமானவர்களுக்கு உதவிகள் செய்யுங்கள். நிச்சயம் தர்மமும் தானமும் உங்களுடைய தலைகாக்கும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.